ஒரு மலை கிராமத்தில் செல்வம் மிகுந்த ஒரு குடும்பம் வாழ்ந்து வந்தது. அந்த குடும்பத்தில் இருந்த இளம் பேரன் தன்னுடைய பாட்டியை அதிகம் மதிப்பதில்லை. பாட்டி எப்போதும் பழைய உடை அணிந்து அதிகம் பேசாமல் வேலை செய்து கொண்டே இருப்பாள். பேரன் எப்போதும் பாட்டியிடம்,
ஏன் நீ இந்த வீட்டிலேயே இருக்கிறாய்? உனக்கு பயன்படாத பழைய பொருட்களைப் போல நீயும் இந்த வீட்டிற்கு பயனில்லாதவள்
என்று கர்வத்துடன் பேசுவான். பாட்டி அவன் வார்த்தைகளைக் கேட்டு அமைதியாகச் சிரித்துக் கொள்வாள். அந்த பேரன் ஒரு நாள் தன் படிப்பை முடித்துவிட்டு நகரத்திற்கு வேலை தேடி போகத் தயாரானான். அவன் புறப்படும் முன் பாட்டி அவனை அழைத்தாள். பாட்டி தன் கையில் வைத்திருந்த ஒரு பழமையான மண் விளக்கை பேரனிடம் கொடுத்தாள். பேரனே, நீ இப்போது நகரத்திற்குச் செல்கிறாய். உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்க வேண்டும். இது உனக்கு உதவட்டும் என்றாள். பேரன் அந்த பழைய விளக்கை இகழ்ச்சியாக பார்த்தான். நான் பெரிய செல்வம் கொண்டவன். எனக்கு இந்த தேவையில்லாத விளக்கை ஏன் கொடுக்கிறாள் என்று நினைத்தான். ஆனாலும் பாட்டிக்காக அதை எடுத்துக்கொண்டு நகரத்துக்குச் சென்றான். நகரத்தில் பெரிய வேலை கிடைத்தாலும் அந்த விளக்கை அவன் தன் பழைய பொருட்களுடன் சேர்த்து அலட்சியமாக ஓரத்தில் போட்டு வைத்தான். ஒரு நாள் இரவில் அவன் தங்கியிருந்த அறையில் திடீரென்று மின்சாரம் தடைப்பட்டது. இருட்டில் அவனுக்கு எதுவும் தெரியவில்லை. அப்போதுதான் ஓரத்தில் வைத்திருந்த பாட்டியின் நினைவு வந்தது. அந்த பழைய விளக்கு இருக்கிறதே என்று நினைத்து அதைத் தேடி எடுத்து எண்ணெய் ஊற்றி திரி ஏற்றிப் பார்த்தான். ஆனால் விளக்குச் சுடர் எரியவில்லை. பாட்டியின் பழைய பொருள் வேலை செய்யவில்லை என்று கோபத்துடன் மீண்டும் இருட்டிலேயே அமர்ந்தான். அடுத்த நாள் காலையில் அவன் பாட்டிக்கு போன் செய்து, பாட்டி, நீ கொடுத்த விளக்கு எரியவில்லை. அது ஒரு பழைய குப்பை என்று கோபமாக கத்தினான். பாட்டி சாந்தமான குரலில் சொன்னாள், மகனே, அந்த விளக்கு உன் அன்பால் தான் எரியும். விளக்கில் உள்ள எண்ணெய் நான் ஊற்றியது. திரியம் நான் போட்டது. ஆனால் அந்த விளக்கின் உண்மையான தீக்குச்சி நீதான். உனக்குச் சுற்றியுள்ளவர்கள் மீது அன்பு, கருணை, மரியாதை போன்ற நல்ல எண்ணங்கள் இருக்கும்போது அந்த தீக்குச்சியால தான் அந்த விளக்கு எரியும். விளக்கு எரியவில்லை என்றால் உன் உள்ளத்தில் அன்பு என்ற தீக்குச்சி பற்றாமல் இருக்கலாம். பேரன் ஒரு நிமிடம் சிந்தித்துப் பார்த்தான். பாட்டியை அவமதித்தது, மற்றவர்களை அலட்சியப்படுத்தியது, தன்னைத்தானே உயர்வாக நினைத்தது, இவை அனைத்தும் அவன் மனதை கடினமாக்கியிருந்தன.
அந்த விளக்கு ஒரு அன்பின் வெளிப்பாடு என்பதை அவன் உணர்ந்தான். உடனடியாக பேரன் மனம் திருந்தி பாட்டியிடம் மன்னிப்பு கேட்டான். அவன் அன்று முதல் சுற்றியுள்ள அனைவரிடமும் அன்பாக பழகத் தொடங்கினான். பாட்டியின் விளக்கு எப்போதும் பிரகாசமாக எரியத் தொடங்கியது.